இதை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா டிவி பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று தினம் ஒரு திருப்பாடல் என்கின்ற இந்த பகுதியின் மூலமாக நாம் சிந்திக்க இருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் தொன்னூற்றி ஆறு. இந்த நாளிலே நாம் இந்த ஒரு திருப்பாடலை தியானிக்க இருக்கின்றோம். திருப்பாடல் தொன்னூற்றி ஆறு ஆண்டவருக்கு புதியதொரு பாடலை பாட நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஆண்டவருடைய மகிமையை போற்றி புகழவும், அவருடைய மகத்துவத்தை மற்றவர்களுக்கு எடுத்துரைக்கவும், மற்றவர்களும் அவருடைய மாண்பை தெரிந்து கொள்ளவும் இன்றைய நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். எனவே திருப்பாடல் ஆசிரியரோடு சேர்ந்து நாமும் ஆண்டவரை புகழுவோம் புதியதொரு பாடல் ஒன்றை வைத்து. இன்றைய நாளிலே நாம் பார்க்கின்ற இந்த ஒரு திருப்பாடல் ஆண்டவருடைய மகிமையை போற்றி பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு திருப்பாடலாக அமைந்திருக்கின்றது. ஆண்டவரை ஒரு அரசராகவும் பாவித்து அவர் தன்னுடைய மக்களுக்கு செய்கின்ற எண்ணற்ற நன்மைகளுக்கு, அவர்கள் செய்கின்ற அந்த மகத்துவமான விஷயங்களுக்கு ஆண்டவருக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு பாடலாகவும், அவருடைய புகழை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு பாடலாகவும், மேலும் அவர் செய்கின்ற யாவற்றிலும் பாதுகாத்து பராமரித்து வருகின்ற ஒரு தேவனாக இருப்பதை நமக்கு சுட்டிக்காட்டி அதற்காகவும் ஆண்டவரை புகழக்கூடிய ஒரு திருப்பாடலாகவும், மேலும் மனிதர்கள் மட்டுமல்ல இந்த உலகிலே இருக்கக்கூடிய யாவருமே ஆண்டவரை போற்றி புகழ வேண்டும் என்று சொல்லி ஒரு அழைப்பாகவும் நமக்கு இந்த ஒரு திருப்பாடல் அமையப்பெற்றிருக்கின்றது. எனவே இந்த திருப்பாடலை நாம் இன்னும் அதிக ஆழமாக சிந்தித்து பார்ப்போம். இந்த திருப்பாடலின் முதல் பகுதியில் ஆண்டவரை அரசராக பாவித்து அவர் தன்னுடைய மக்களை ஆட்சி செய்கின்ற போது அவர் செய்த எண்ணற்ற நன்மைகளை சுட்டிக்காட்டுவதாக இன்றைய திருப்பாடலின் முதல் பகுதி அமைந்திருக்கின்றது. எனவே ஆண்டவர் தன்னுடைய அரசாட்சியை இந்த மக்களின் மீது கொடுக்கின்ற போது, இந்த மக்களை அரசாட்சி செய்கின்ற போது அவர் செய்கின்ற யாவற்றிற்கும் ஆண்டவரை புகழக்கூடிய ஒரு பகுதியாக இந்த முதல் பகுதி இருக்கின்றது. மேலும் அப்படி இந்த இறையாட்சி இந்த மக்களின் மேல் இருக்கின்ற போது வெறும் இஸ்ரேல் மக்களின் மீது மட்டுமல்ல, பிற இனத்தார் மீதும் உலகில் உள்ள எல்லா மக்கள் இனத்தார் மீதும் அந்த அரசாட்சி இருக்கின்றது. எனவே இருக்கக்கூடிய எல்லா மக்களும் வேற்றுமைகள் இல்லாமல் ஆண்டவரை புகழ ஒரு அழைப்பாக இன்றைய திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. மேலும் அவருடைய அந்த அரசாட்சியை பற்றி நாம் பார்க்கின்ற போது திருப்பாடல் ஆசிரியர் மிக தெளிவாக சொல்கின்றார்.
அவருடைய தூய கோலுடன் ஆண்டவரை வழிபடுங்கள், ஏனெனில் அதுதான் நமக்கு நீதியையும் நேர்மையையும் நமக்கு கொடுக்கின்றது. எனவே அவருடைய கோல் நமக்கு நீதியை வழுவாமல் கொடுத்து கொண்டு இருப்பதால் நாம் அவரை புகழ வேண்டும் என்று சொல்லி இன்றைய திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இந்த ஒரு அழைப்பு மனிதர்களுக்கு மட்டுமா என்றால் அதுவும் இல்லை. இன்றைய திருப்பாடல் இன்னும் வெளியே சென்று இருக்கக்கூடிய படைப்புகள் அனைத்தும் மனிதர்கள் தொடங்கி விலங்குகள் தொடங்கி இருக்கக்கூடிய படைப்புகள் எல்லாம், காடு, மரம், செடி, கொடிகள் என அனைத்தும் ஆண்டவரை புகழ ஒரு அழைப்பாக இன்றைய திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. எதற்காக மனிதரை தவிர மற்ற படைப்புகள் ஆண்டவரை புகழ வேண்டும் என்றால், ஆண்டவர் அவைகளிலுமிருந்து நமக்கு அவருடைய கருணையையும் இரக்கத்தையும் காட்டியிருக்கின்றார். அவர் மனிதர்களை பராமரிப்பதற்காகவும் அவர்களுக்கு உணவாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் இவை அனைத்தையும் படைத்திருக்கின்றார். எனவே அப்படி நம்மை பாதுகாக்கின்ற அந்த ஆண்டவருக்கு இவற்றையோடு சேர்ந்து நாமும் புகழ் சாற்ற வேண்டும் என்று சொல்லி இருக்கக்கூடிய படைப்புகள் அனைத்தோடும் சேர்ந்து ஆண்டவரை புகழ நமக்கு இன்றைய திருப்பாடல் ஒரு அழைப்பை கொடுக்கின்றது. நாம் ஆண்டவருடைய நலன்களை நம்முடைய வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அவர் நமக்கு செய்த எண்ணற்ற நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே நாமும் ஆண்டவரை போற்றி புகழுகின்ற போது திருப்பாடல் ஆசிரியர் சொன்னது போல ஆண்டவருக்காக நாமும் புதியதொரு பாடலை பாடி அவருடைய நலன்களுக்காக நாம் நன்றி செலுத்தலாம். எனவே தொடர்ந்து திருப்பாடல் ஆசிரியரோடு நாமும் ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இதோ படைப்புகள் அனைத்தோடும் சேர்ந்து உம்மை போற்றி புகழுகின்றோம். நீர் எங்களுடைய வாழ்வில் எண்ணற்ற நன்மைகளால் நிரப்பியிருக்கின்றீர். அவற்றிற்கெல்லாம் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அரசராக, ஒரு கடவுளாக, எல்லாவுமாக இருந்து நீர் செய்து வருகின்ற சகல நன்மைகளுக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். இதோ புதியதோர் பாடலோடு திருப்பாடல் ஆசிரியர் எப்படி உம்மை புகழ்ந்தாரோ அதே வார்த்தைகளை வைத்து நாங்களும் உம்மை புகழ்கின்றோம். உமது புகழ் என்றென்றும் எப்பொழுதும் எல்லா தலைமுறைகளிலும் ஒலிக்கப்படுவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக இந்த புகழ்ச்சிகளெல்லாம் உமது பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். ஆமேன்.